கருப்பு கவுனி அரிசியில் ஆப்பம் செய்ய போகிறோங்க. நார்மல் அரிசியில் இல்லாமல் கருப்பு கவுனி அரிசிலே நல்லா சாஃப்டான, நல்லா ஓரங்களில் கிறிஸ்பியான, நடுவில் நல்லா சாஃப்டான ஆப்பம் செய்யலாம். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது செய்யறதுக்காக 2 கப் அளவுக்கு கருப்பு கவுனி அரிசி, 1 கப் அளவுக்கு இட்லி அரிசி, 1/4 கப் அளவுக்கு அவல், சிகப்பு அவல் எடுத்திருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு அரை கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாக உளுந்து எடுத்திருக்கேன். உளுந்து அரை கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாக எடுத்திருக்கேன். இப்போ அரிசி, உளுந்து எல்லாத்தையும், வெந்தயம் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 8 மணி நேரத்துக்கு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஊறணும். கருப்பு கவுனி அரிசி ஊறதுக்கு லேட் ஆகும். அதனால் இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றா ஊற வச்சு அரைச்சிக்கலாம். அவல் மட்டும் அரைக்கிறதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சா போதும். சீக்கிரமாக இது நமக்கு ஊறி வந்துடும். இது 8 மணி நேரம் ஊற தேவையில்லை, 1 மணி நேரம் மட்டும் ஊறினா போதும். இப்போ அரைக்கிறதுக்கு தேங்காய் துருவல் 1/4 கப்பை எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா ஒரு கிரைண்டர்லேயும் மிக்சியிலே போட்டு நல்லா அரைச்சி நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். கன்சிஸ்டன்சி ரொம்ப கொரகொரப்பாலாம் இருக்கக்கூடாது, நல்லா ஃபைனாக மஞ்சிருக்கணும். அப்போ தான் ஆப்பம் நமக்கு சூப்பராக நல்லா சாஃப்டாக இருக்கும். நான் ஃபஸ்ட்டு தேங்காய் பூ சேர்த்து அரைச்சிக்கிறேன். அதுக்கப்புறம் கவுனி அரிசி, அரிசி, உளுந்து, வெந்தயம் எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இது ஓரளவுக்கு அரை பதத்துக்கு நல்லா மஞ்சதும் நம்ம அவல் சேர்த்து, முக்கால் பதம் நல்லா மஞ்சதும் அவல் சேர்த்துக்கலாம். ஊற வச்ச அவல் சேர்த்துட்டு எல்லாம் நல்லா ஃபைனாக மையணும். நல்லா ஃபைனாக இருக்கணும் கன்சிஸ்டன்சி. ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. மாவு நல்லா இது நல்லா நல்லா மஞ்சதும் இப்போ நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா மஞ்சிருக்கணும், நல்லா சாஃப்டாக ஈவனாக. இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா ஒரு பெரிய அகலமான பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா மாவு நல்லா பொங்கி வரும் நமக்கு புளிச்சு. இது ஒரு 12 மணி நேரத்துலேருந்து 14 மணி நேரம் வரைக்கும் நல்லா புளிக்கணும் மாவு. நல்லா உப்பு போட்டு கரைச்சி வச்சிடலாம். இது ஓவர் நைட்டுக்கு அப்படியே இருக்கட்டும். அடுத்த நாள் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா பொங்கி மாவு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம சோடா உப்பு எதுவுமே சேர்க்கல. தேங்காய் பூ சேர்த்துருக்கோம். கவுனி அரிசி 2 கப்பு கவுனி அரிசிக்கு 1 கப் அளவுக்கு இட்லி அரிசி, கால் கப் அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன். 1/4 டீஸ்பூன் வெந்தயம், அரை கப் அளவுக்கு கொஞ்சம் கம்மியாக உளுந்து எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து தாங்க அரைச்சிருக்கேன். இதில் நான் வந்து சாதமும் எதுவுமே போடலை. மாவு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் ஆப்ப சட்டியில் நல்லா சீசனிங் பண்ணி வச்சுருக்கேன். அதில் தேவையான அளவுக்கு மாவு ஊற்றி இதை நல்லா ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். மாவு நல்லா புளிச்சு நமக்கு நல்லா நுர தட்டி வருது. அந்த அளவுக்கு இருந்தால் தான் நமக்கு ஆப்பம் நல்லா சாஃப்டாக இருக்கும். இதை சுற்றிட்டு இதை ஒரு மூடி போட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு இது நல்லா மீடியம் ஃப்ளேமில் நல்லா வேகட்டும். நல்லா வெந்துடுச்சு. ஓரங்களில் அப்படியே எடுத்து விட்டுட்டு இதை எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க. இதே மாதிரி நம்ம எல்லா ஆப்பத்தையும் சுட்டு எடுத்துக்கலாம். ஆப்ப மாவு எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. தோசை மாவோட கொஞ்சம் லைட்டாக தண்ணியாக இருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா சுற்றி விட்டுட்டு இதை மூடி ஒரு 3 நிமிஷத்துக்கு நமக்கு மீடியம் ஃப்ளேமில் இருந்துச்சுனாலே நமக்கு ஆப்பம் நல்லா வெந்துடும். இதே மாதிரி நம்ம ஒன் பை ஒன்னாக எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கலாம். இதுக்கு நான் தொட்டுக்கிறதுக்காக நான் வந்து தேங்காய் பால் அரைச்சி நாட்டு சக்கரை சேர்த்து வச்சுருக்காங்க. அதை ஊற்றி சாப்பிடும்போது நமக்கு ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா ஓரங்களில் கிறிஸ்பியாகவும் நடுவில் நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். நீங்கள் சைட் டிஷ் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். கடலைக்கறியோ இல்லை பாயாவோ எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நாங்கள் தேங்காய் பால் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். தேங்காய் பால் ஊற்றி நல்லா சாப்பிட்றதுக்கு இந்த கவுனி அரிசி ஆப்பம் ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். நல்லா ஹெல்த்தியாக டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இதே மாதிரியே நம்ம இப்போது நான் சொன்ன இன்க்ரீடியண்ட்டை அதே அளவில் சேர்த்து செஞ்சு பாருங்கள். இதேமாதிரி சாஃப்டாக சூப்பரான ஆப்பம் ரெடியாக இருக்கும், சூப்பராக வரும். இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.